SRMPR Passenger Vehicle Expo 2.0 Nandambakkam வர்த்தக மையத்தில் ஜூலை 31, ஆகஸ்ட் 1 மற்றும் 2ஆம் தேதியில் நடைபெறுகிறது.
திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஆணவ படுகொலைகளும் சிறை படுகொலைகளும் மிகுதியாக நடைபெறும் என குற்றம் சாட்டியுள்ள பூவை ஜெகன்மூர்த்தி உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்போதெல்லாம் இந்த ஆணவ படுகொலைகளும் சிறை படுகொலைகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் புள்ளி விவரம் எடுத்துக்கொண்டால் 80 விழுக்காடுகள் திமுக ஆட்சியில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி இந்த எதிர்காலத்தில் இது போன்ற ஆணவ படுகொலைகள் நடைபெறாத வண்ணம் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க சிறப்பு சட்டம் சட்டமன்றத்தை கூட்டி இயற்ற வேண்டும் என்று புரட்சிவாதம் இங்கே கோரிக்கை வைக்கின்றது.